Theni மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Chottanikkarai Nursery Farm நம்ம பண்ண வந்து இருக்கிற இடம் Bodi யிலிருந்து மூணாறு போகிற ரோட்டில் SR petrol bunk left side nursery பண்ண அங்கே இருக்குது. உங்களுக்கு தரமான நாற்று, நீங்கள் கேட்குற நாற்று எல்லாமே அனைத்து நாற்றும் இங்கே கிடைக்கப்படும். நம்மகிட்ட கிடைக்கிற நாற்று நெட்டை குட்டை, குட்டை நட்டை, நட்டை குட்டை நாடு, நாடு எல்லா கோட்டாறு, கோட்டாறு ரகம் 2, கோட்டாறு ரகம் ஃபஸ்ட்டு, இந்த வகையில் வந்து உங்களுக்கு என்ன விதமான நாற்றுகள் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கப்படும். தென்னை நாற்றுல எல்லா வகையான நாற்று நம்ம கிட்ட கிடைக்கப்படும். பூ வகை எல்லா அனைத்து நாற்றும் என்கிட்ட இருக்குது. பூ வகை வீட்டுக்குள்ள அழகு செடி இங்கே கிடைக்கும். நெல்லி, ரோஜா, மலை நெல்லி, வீட்டு நெல்லி, சப்போட்டா, பப்பாளி, ஆரஞ்சு, எலுமிச்சி, உங்களுக்கு அனைத்து நாற்றும் இங்கே கிடைக்கப்படும். வீட்டுக்கு தேவையான அனைத்து செடி, அழகு செடி, வாஸ்து செடி, உங்களுக்கு எல்லா செடியுமே இதில் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இது நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு, அந்த செடி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வளர மரம் வந்து கொஞ்சம் குறிப்பிட்ட வரைக்கும் ஒரு 4 அடிக்கு மேலே வர உங்களுக்கு வந்து குடை மாதிரி விரிஞ்சிடும். அப்படியே லக்கி செண்டு இது. இதுக்கு வந்து சார் உரம் வந்து சார் எடுத்துக்கிட்டிங்களா சார், ஒரு வச்சு ஒரு மாதம் கழித்து வந்துங்க சார், முட்டும் லைட்டாக வெறும் வேப்ப முன்னா கொடுத்தா போதும் சார். மாட்டு எருவோ இல்லை ஆட்டு எருவோ அது நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். அது ஒன்றா விட்டு ஒன்றா இந்த செடிக்கு ஊற்றிக்கலாம் சார். சாயந்தரம் ஊற்றிக்கலாம், இல்லை காலையில் ஊற்றிக்கலாம், குளிர்ந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் விட்டுக்கலாம். அதை வெயிலுக்குள்ளே தான் சார் இருக்கணும். இது நிழலில் வைக்கக்கூடாது. வேலை நிழலில் வச்சோமாக்க உங்களுக்கு கலர் கிடைக்காது. வெயிலில் எவ்வளோக்கு எவ்வளோக்கு வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு இந்த செடி வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த செடி பூச்செடி வீட்டுக்கு வாங்கி வச்சுட்டோங்களா சார், உங்களுக்கு வந்து இயற்கையான காற்றுகள், சுத்தமான காற்றுகள், இப்போ மூலிகை காற்றுலாம் உங்களுக்கு வந்து வரதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குது. இது நெட்டை குட்டை நாடுங்க சார். இது 4 வருஷத்தில் வந்து உங்களுக்கு பழதெல்லாம் வெயிலில் வச்சோமாக்க கண்டிப்பான முறைக்கு உங்களுக்கு பழதள்ளி ஆகும். இது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தூரோட கட்டை உங்களுக்கு கிடைக்கணும். காற்று காலத்துக்கு நல்லபடியாக இது வேறு நல்லா இறங்கும். தண்ணி இல்லைன்னா இது வந்து இந்த மற்ற நாற்று காட்டில் இது ஒரு 2-3 மாதம் சேர்த்து தாக்கு பிடிக்கும். இந்த நாற்று வந்துங்க சார், இது வந்து நெட்டை குட்டை நாடு. இது இந்த நாற்றை வந்து நீங்கள் ஒரு தடவை வச்சு இது வந்து நீங்கள் வந்து மற்ற இதுக்காட்டிலே வந்து இளநீர், இதோட மட்டை, புல்லுருவி, இதோட அனைத்து பொருளுமே வந்து காசாக இருக்குங்க சார். இது நமக்கு எந்த இது வந்து ஒரு தடவை தான் நமக்கு நட போகிறது. இது நமக்கு வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு வந்துட்டு உங்களுக்கு வந்து 140 வருஷத்துக்கு 120 வருஷத்துக்கு இது வந்து உங்களுக்கு வந்து கஞ்சி ஊற்றக்கூடிய பொருள் இந்த தென்னம்பிள்ளை சார். இது எல்லாமே வந்து சார் இதில் உள்ள பார்த்தீங்கன்னாக்க இந்த நார் சஷ்டை கூட வந்து உங்களுக்கு காசாகுது. நீங்கள் உங்களோட நிலத்துல வந்து சார் நீங்கள் எந்த நாற்று போட்டிருந்தாலும் இந்த நாற்று வந்து உங்களுக்கு இடம் ஊடையில் இடம் இருந்தால் கண்டிப்பான முறைக்கு நீங்கள் நாற்று நீங்கள் போடலாம். நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டீங்களா சார், அது வந்து நெட்டை குட்டை நாடு.
இது நாட்டுக்கண்டுங்க சார். இது வந்துங்க சார், இது வந்து கோட்டா ரகம் தான். இது கோட்டாரம்னு ஃபஸ்ட்டு நம்ம சொல்ல முடியாது. இது வந்து ரெண்டாவது ரகம். இது ஃபஸ்ட்டு ரகம். இது நீங்கள் வந்து தேங்காய்க்கும் எடுத்துக்கலாம், இளநிக்கும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதாகும். இது வந்து கூடு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சார், பெரிய பெரிய கூடு, காய் வந்து நிறையா கோட்டார் காய் கூட ரொம்ப பெருசாக காய் கூட பெருசு பெருசாக இருக்கும் சார். சாதாரண தேங்காய் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு போகணும். இந்த நாற்றோடைய விலை காய் வந்துங்க சார் ஒரு 3 ரூபா 4 ரூபா சேர்த்து விற்கும் இது. அப்படியே இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சார், இது வந்து நக்கல் வாரின்னு சொல்லுவாங்க. இது நக்கல் வாரி, நக்கல் வாரியில் பச்சை, சிகப்பு, மஞ்சள் இது இருக்குது சார். அப்படியே அதை எடுத்துக்கிட்டிங்களாங்க சார், அது கோட்டார். இது நியாயமான ஃபஸ்ட் குவாலிட்டி கோட்டார் இருக்குது சார். இந்த இது ஊறாமல் இது இந்த நாற்று ஊறாமல் பெருசு பெருசாக வருங்க. அது சார் வரும். இது ஊரா எல்லாமே இது எல்லா கலரும் இதில் இருக்குது சார். 3 வகையான கலர் இருக்குது சார் அது. ஆனால் வந்து சார் இது வந்து இளநிக்கு வீட்டுகளுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். வீட்டில் வந்து ஒரு இடம் வந்து ஒரு 5 அடி 6 அடி கேப்பு இருந்தால் இந்த நாற்று நீங்கள் கண்டிப்பான முறைக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஒரு மட்டையோட வீசுறது வந்து சார் 10 அடி 8 அடி இந்த மாதிரி சார் இது மட்டையோட வீசும். இது சோகை வந்து அவ்வளோவா வந்து வீசு வராதுங்க சார். இது வீட்டோடைய முன்னாடி ஏதோ உங்களுக்கு இடம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இதை இந்த இது வந்துங்க சார் நக்கல் வாரின்னு இது சொல்லுவாங்க, நக்கல் வாரின்னு சொல்லுவாங்க, டிஎன்டி இந்த இது சொல்லிடுவாங்க சார். இது பூரா வந்து சார் நம்ம இளநிக்கு மற்ற இதுக்கு அனைத்துமே பொருளுக்கு போட்டுக்கலாம் சார். இது வந்து குட்டை நட்டம்னு சொல்லுவோம் நாங்கள் அதை. இது வந்து சார் 3 வருஷம் 3-4 வருஷம் பாலை தள்ளிடுறது. இந்த நாற்று எடுத்துக்கிட்டிங்களா சார், இது வந்து இது நாடு வந்து சார், நாடுல வந்து இது ஒரு வெரைட்டிங்க சார். இது தேங்காய் போட்டு என்ன வேணால் உபயோகப்படுத்திக்கலாம் சார். இது பாலை தள்ளி வாரதுக்கு வந்து சார் கண்டிப்பான முறைக்கு இது வந்து உங்களுக்கு 4 வருஷம் 4-4 வருஷம் ஆகும் சார் இந்த நாற்று இந்த வாரதுக்கு. இது வந்து சார் கருவேப்புல். இது இதே மாதிரி அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சார் சவுக்கு சார். இது நம்ம பொலி ஒட்டி நம்ம வச்சுக்கலாம். இது பொலி ஒட்டி நம்ம காற்றுகளுக்கு அதிகமாக காற்று அடிக்குது, நம்ம காற்றை மறைக்கணும் செய்யணுமா இருந்தால் இந்த சவுக்கை நீங்கள் சுத்தமான முறைக்கு நீங்கள் சவுக்கை வைக்கலாம் சார். நீங்கள் இதை இது அரை நெல்லிங்க சார். இது வீட்டு முன்னாடியோ தோட்டத்துக்கோ நம்ம எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம் சார். இது சப்போட்டான தோட்டத்துக்கு எல்லாமே நம்ம எந்த இதுக்கு வச்சாலும் வச்சுக்கலாம் சார். இது வந்து வெள்ளை கொய்யா சார். இது வெள்ளை கொய்யா 2 ரகம் இருக்குது சார். இது வெள்ளை கொய்யா. இது இங்கிட்டும் தென்னை இங்கிட்டும் தென்னை ஊடமை நிலம் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு இது வந்து நீங்கள் சப்போஸ் கொய்யா போடலாம், சப்போட்டா போடலாம், எலுமிச்சை போடலாம். இந்த மாதிரி இடத்துல வந்து எலுமிச்சை இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்களா சார், உங்களுக்கு வந்து கொப்பு அதிகமாக வீசாதுங்க. அது அந்த இடத்துல போய் குறிப்பிட்ட ஒரு 5 அடி 6 அடியில் மடங்கி கீழே வந்துடும் அப்படியே. இது மாங்கன்னுங்க சார். இது வந்து கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி இந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் எடுத்து வரோம் சார். இது பூரா ஒட்டு ரகம் சார். இது பூராமே ஒட்டு நாற்றுக்கு இது பூராமே. இது காப்புக்கு வர்றதுக்கு வந்து சார் எப்படி 2 வருஷம் 2.5 வருஷம் ஆகும் சார் இது காப்புக்கு வர்றதுக்கு. இது வந்து நாட்டு பழம் சார். இது நாட்டு நம்ம வந்து தோட்டத்தில் வந்து பெரிய பெரிய மரமாகிக்கிறோம் சார். இது மரமாக ஆகக்கூடிய பொருள். இது வந்து உங்களுக்கு வந்து ஒட்டு பழம். இது வந்து பெருசாகலாம் வராது. அப்படியே ஒரு குறிப்பிட்ட இதில் வந்து தூர்லேயே காய்க்க ஆரம்பிக்கும். குடம் மாதிரி விரிஞ்சு படுத்துக்கிறோம் அப்படியே. இந்த இதுங்க சார். இது ராஜமந்திரி எலுமிச்சை. இது பழம் பூரா பெருசு பெருசாக இருக்கும் சார். இது பூக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் இந்த பூவை கிள்ளி விட்டுருணும் சார். நீங்கள் பூராமே கிள்ளி விட்டால் தான் உங்களுக்கு வந்து மரம் பூராமே கொஞ்சம் பூர்ச்சி எந்திரிச்சு வராது. 1.5 வருஷம் கழிச்சு தான் சார் இது இந்த இது வந்து இங்கே காய்க்க விடணும். இது இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா சார் சிகப்பு கொய்யாங்க சார். இது வந்து இது வீட்டுக்கு வந்து சார் சர்க்கரை ப்ரெஷர் உள்ளவங்க வந்து சார் கண்டிப்பான முறைக்கு இது வந்து பழைய பாரம்பரியத்துக்கு கொண்டு வராங்க சார். இது ப்ரெஷரு சர்க்கரை உள்ளவங்க இப்படி அனைத்து இதுக்குமே வந்து வீட்டு முன்னாடி போடுறாங்க சார். இல்லை வீட்டில் நம்ம வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா தோட்டத்துலையும் நீங்கள் கண்டிப்பான முறைக்கு தோட்டத்தில் வச்சுக்கலாம் சார். இது.
அம்மையோடைய சோட்டானிக்கரை அம்மையோடைய ஆதரவில் இந்த நர்சரி கார்டன் நான் நடத்தி கொண்டு வரேன். 20 வருஷமாக நான் தேங்காய் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஆண்டவனுடைய அந்த அம்மாவுடைய ஆதரவால் எனக்கு நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இதே உள்ள விவசாயிகள் உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய ஆதரவில் நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நினச்சி இந்த நர்சரி கார்டன் நடத்தி வரேன் நான். வணக்கம். அம்மையோட சோட்டானிக்கரை அம்மையோட வணக்கம்.